செந்தாடம் பூவில் வந்தாடும் தென்றல் இன்மீது மோதுதம்மா பூவாசம் மேடை போல ஜாடை பேசுதம்மா அம்மம்மா ஆனந்தம் வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மூக கூந்தல யங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ ஆளுங்கொடி மேலே கிழித்தே கடைகளை தேடுது ஆசை குயில் வாஷையின்றி ராகம் என்ன பாடுது காடைகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழும் பூவில் வந்தாடும் தின் அம்மம்மா ஆனந்தம் அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறார் ஜரிகை நிலையம் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறார் பள்ளம் சிலர் உள்ளம் எனையே படைத்தானாண்டவன் பட்டம் தர தேடுகின்றே நாயகன் மலையின் காட்சி இறைவன் ஆட்சி பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா பூவாசம் மேடை போடுதம்மா பெண் போல ஜாடை பேசுதம்மா அம்மம்மா ய பருவ மலையில் வந்த ஏகம் சொர்க்கம் சிந்தனை இதழில் வழியும் பணியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை ஓடை தரும் வாடை வா உலகை காட்டுது உள்ளல் வரும் வெள்ளம் ஒன்று இங்கோ என்னை கூட்டுது மரவேன் மரவேன் அற்புத காற்று செந்தாழம்போவில் வந்தாடும் தென்றல் என் மீது புவாசம் மேடை போடு பெண் போ